பிடிச்சிருச்சு.
ஐயமனசு வாரேந்தகராள சின்னண்ணே சாமியாளு வேட்டு வெங்கர வெங்கர ஜீவந்து ஆளு அனாலகம் தப்புந்தியில ஆற நினைச்சிட்டாங்க அம்மையம் பெத்தா வளையந்தாயே என் பேரு வச்ச மாதாவே என் வளர்த்தம் அடியந்தாயே என் வரங்கோட தையீஸ்வரானே அம்மா உத்தாமா பத்தினியே உத்தாமா பத்தினியே என் கத்தி முனையேறி என் காந்தேரி உச்சிமின்ன வேட்டு வெங்கர வெங்கர கணவயில சின்னண்ணே சாமியாளு அண்ணன் மண்டியிட்டு தண்டமார்க்கும் கொண்டு ஆளு ஆற நினைச்சிட்டான் அழகா முத்த புந்தியில அண்ணா என் பட்டம் பேர்த்த பராமுடிய நான்னா எங்க அவட அரிய தாராளார நானு அருந்தான் நல்லவன் கொம்ப மேஞ்சண்ட குளறி கட்டி வந்துட்டேன்னா அண்ணானுக்கு அதான் நல்லவன் அண்டாத கோபங்கள் வந்துட்டது அண்டாத கோபங்கள் அடக்கோ முடியவில்லை அண்ணனுக்கு பொல்லாத கோபங்கள் பொறுக்கோ முடியவில்லை அண்ணனுக்கு நீளமே கண்ணு ரெண்டு நெருப்பு தலனாச்சு அவ்வாறாளி கண்ணு ரெண்டு செவ்வாறாளி பூத்ததை போல் புஷ்டோட புஷ்பங்காடு அண்ணனுக்கு 24 பசுப்போம் தட்டூரு நின்னுட்டது அண்ணன் மண்டிக்கிட்டு தாண்டாமா இருக்கும் கொண்டு ஆளு கூறிய வேலு ஆளு அண்ணன் கொலை பார்த்து பாய்ச்சிட்டாகும் நேரிய வேலு ஆளு அண்ணன் நில பார்த்து பாய்ச்சிட்டாகும் சந்தான துந்தியில சவதாட பாஞ்சிட்டது குங்கும துந்தியில கூறிய வேலுகாடு கொலை பார்த்து பாஞ்சிட்டது சங்கு வல்ல குமஞ்சாதி இளைஞ நலதுளிய வேட்டு வெங்கரையிலேயே வெங்கர கணுவாயில செத்து மடியுது சிரசு கீழே சாயிரோ பொது ஆளு என்னானு சாயுது பண்ண வேடாயிரம் பஸ்டட வேடாயிரம் தும்பா வேடாயிரம் துஷ்டர் வேறாயிரம் தலையனூறு காளிக்கு அபயம் அபயம் என்ன அபயமிட்டு சாயுதடா.
வையாமலை வாரிந்தகராள சின்னண்ணே சாமியாளு சங்கு வல்லகும சாதியில நில துளியணியே வேட்டுவன் கரையிலேயே வெங்கர கணுவையிலே சரச பண்ணி எழுந்தான் அல்லவா கொம்பானையும் குத்தியாளு அண்ணங்கோளரே கட்டி வந்துட்டாகும் வீமானையும் குத்தியாளு அண்ணா விருது பத்தி வந்துட்டாகும். நம்ம பாண்டு தேவ சோழராசா வேடத்திலேயே பன்னியும் குத்தி படகழிச்சி வாரம்னு சொல்லி இருந்தோம்ல. நாம இன்னைக்கு பண்ணி குத்தியாளு படகாழிச்சி வந்துட்டோம். கொம்பானையும் குத்தியாளு நாம குளறி கட்டி வந்துட்டோம். வைய மழை சேகுவேன் அடுத்திலேயே அட வைய மழை சேகுவேன் நம்ம பண்ணியும் குத்தியாளு வந்துட்டோம். நீ 1000 சூழ வண்டியிலேயே சங்கு வல்ல கொம்பானையும் போட்டு ஆளு 18ஆம் பாறைக்கு கொண்டு கிட்டு வந்துடுன்னு வைய மழை சேகுவேன் இடத்திலேயே சின்னஞ்சாமி சொல்லுகிறோ போது ஆளு நம்ம வையா மழை சேகுவான 1000 சூழ வண்டி மேல எல்லாம் சங்கு வல்ல கொம்பானையும் போட்டு கட்டு 18ஆம் பாறைக்கு கொண்டு கிட்டு வந்து ஆளு கறிக்கு தீசியாளு சரசாரித்து தனியாக வச்சுப்பட்டு மீதி மது மங்குசம் தனையே 18 கூறுகளும் போட்டுட்டாங்க. 18 கூறுகளும் போட்டுகாளு நாம்பாலும் தான் நல்லவன் பொம்மாள வேடனுக்கும் பேசி மசிரி பேமாசிரி அம்மனுக்கும் கொல்லிமாள வாங்கருப்பனுக்கும் மந்திராமான மகாமுனி அண்ணனுக்கும் நாம வாரு கரியாளு வச்சு படைக்கிறோம்னு சொன்னோமில்ல. சுடுவானுங்கரியே சுட்டு படைக்கிறோம்னு சொன்னோமில்ல. அந்த குத்து வரதான் அல்லவா தூர ஒதுக்கி மதம் வச்சுப்பட்டு மீதி இருக்கிற மது மங்குசம் தனையின் 18ஆம் பாரம் மேல 18 கூறுகளும் போட்டுட்டாவும். 18 கூறுகளும் போட்டுகாளு சின்னசாமி என்ன சாப்பாங்களும் கொடுக்குறாங்க. காக்கா இங்களவுகாளு கண்டாந்து கொள்ளிச்சின்னா இந்த 18ஆம் பாரம் மேல இந்த 18 கூறுகாளு பாங்கூடான தெரியணும். காக்கா இங்களவுகாளு கிட்டா வந்து பார்த்துதானா வெறும் மட்டப்பாறைய போகணும் என்று சொல்லி அவருக்கு சாபத்தை கொடுத்தாகும். உத்தாம பத்தினியா பத்தினியா கிருவியாள அதை செய்து முடிச்சுப்பட்டு சின்னஞ்சாமி இருந்தான் அல்லவா பைய மலை சேகுவேன் நடத்திலேயே அட வையா மலை சேகுவன் நாம 12 தேவ சோழ ராசா வேடத்திலேயே பன்னியும் குத்தி பட கழிச்சு வாகரம் பண்ண வெத்தலை பாக்கு வாங்கி இருந்தோம்ல. இந்த பன்னியானோட சரசையும் நம்ம 12 தேவ சோழ ராசா வேடத்திலேயே கொண்டுகிட்டு போய் ஆளு அவங்க இடத்திலேயே உங்களோட வெள்ளாம அழிச்சதெல்லாம் இந்த பன்னியனோட சிரசு தான் அவங்களோட இடத்துலையும் காட்டும் என்று சொல்லி அவங்க வந்தான் அல்லவா. 1000 சூளா வண்டி மேலேயாளு இந்த செங்க வல்ல கும்பனம்மா சரசையாளு எடுத்து ஆளு 1000 சூளா வண்டி மேலே போட்டு கட்டு வையா மழை சேவேன் வேட்டுவன் வையா மழை சேவேன் அவனு கலந்தான் அல்லவா. சோழவள ராசா எடுத்து வரானே நம்ம சின்ன சாமியாளு பொம்மளை வேடங்கிட்ட தானு வந்து அட பொம்மாள வேடானி நீங்களும் சொன்ன பிரகாரம் எனக்கு வேட்டை கிடைச்சிட்டது. எனக்கு வேட்டை கிடைச்சது போல் அவனுக்கு பாரு கறிகளை நான் வச்சு படைக்கிறோம்னு சொன்ன நல்லா அந்த பிரகாரம் உனக்கு நான் வாரு கரியம்மாடா வச்சு படைக்கிறேன். சுடுவானுங்கரியம்மாடா சுட்டு படைக்கிறேன். எங்க உத்தாமா பத்தினி கட்டி சாதம் கட்டிக்கிட்டு கொடுத்தாளா நான் சந்தன மரத்துல கட்டி விட்டு போகணும் நல்லா அது காவலுக்கு இருந்தையாடா. அவங்க ஒரு வாக்கு மூலம் கொடுத்தாகும். என்ன வாக்கு மூலம் கொடுத்தாங்க என்ன இந்த கட்டி சாதத்தையும் தான் நல்லாவா. ஆனா நீங்க 3 நாள் போலது ஆனாலும் நீங்க இந்த கட்டி சாதத்தை அவுத்து மதம் பார்த்தீங்கன்னா அப்பா கட்டுன கட்டி சாதம் போல இல்லை புகை எழு மின்னு உத்தம பத்தினியா வரத்தை கொடுத்தாகும். நான் அந்த பிரகாரம் அதை பார்க்கணும் என்று சொல்லி அண்ணன் சந்தான மரத்திலேயே கட்டி விட்ட போன சாதத்தையும் தான் அல்லவன் அவுத்து மதம் பார்த்துட்டாகும். அப்படி தான் அல்லவன் அவுத்து பார்க்கிறோ போது காலம் அப்ப கட்டுன கட்டி சாதம் போல எல்லாம் குபு குபுன்னு புகை எழுப்பி நின்றுட்டது. சரி நம்ம உத்தாமா பத்தினி கிருப இருக்குதுன்னு சொல்லி விட்டு தான் அல்லவன் பொம்மாள வேடங்கிட்ட இந்த கட்டி சாதத்தையும் தான் அல்லவன் நீயே சாப்பிட்டுடு என்று சொல்லி சொல்லி விட்டு தான் அல்லவன் அவரு பொன்னி வாழ நாடு காலு வந்து காலம் சேருறாவ. பொன்னி வாழ நாடு வந்து சேர்ந்துட்டு பிறப்பாடு. சரி நாம தான் அல்லவா சோழவாழ நாடு போய் சோழராசாவை எடுத்துலேயே பன்னி சரச காட்டோம் என்று சொல்லி வையா மழை சோழவாழ நாடு காலும் போறானே. சின்னண்ணஞ்சாமியும் போகிற போது காலு நம்ம சின்ன சாமியாளு சோழராசா கிட்ட போய் காலு என்ன சொல்லுகிறாங்க. அட நாங்காலும் தானல்லாம பன்னியும் குத்தி படக அழைச்சி வாரம் பண்ணு உங்களோட இடத்திலேயே வெத்தலை பாக்கு வெகுமானம் வாங்கி இருந்தமில்ல. இந்த பண்ணி தானே நான் குத்தி வந்துட்டேன். உங்களோட வெள்ளாம அத்தனையும் அழிச்சு அலம்பு காலம் பண்ணது இந்த பண்ணி தானே சின்ன சாமி சொல்லுகிற போது காலு சரி இருந்தாலும் இருக்கட்டுங்க, இருந்தாலும் இருக்கட்டுன்னு சின்ன சாமி கிட்டே சொல்லிப்பட்டு சின்ன சாமியால பாண்டதேவ சோழ ராசாவுக்கு பாண்டதேவ சோழ ராசாவை என்ன தானு சொன்ன. அட வையா மலசேகுவான வெள்ளாங்குளத்தேரி வெங்கால மதவாடிய இந்த பண்ணி என்னோட சேர செய்யும் கொண்டு விட்டு போய் அங்கனி பதச்சி விட்டு வந்து நின்று வைய மலை சேகுவேன் எடுத்து சொல்லுகிறோ போது வையா மலை சேகுவேன் சொன்ன பிரகாரம் வெள்ளாங்குளம் மேறி அந்த சரத்தை கொண்டு விட்டு தான் வந்து வெங்கால மதவடிய அவன் விதைச்சே விட்டு வந்துட்டான். விதைச்சே விட்டு வந்தோடான நம்ம சின்ன அண்ணன் சாமிக்கே நம்ம உத்தாமா பத்தினிக்கே அவன் சோழாவாழ நாட்டிலேயே பச்சை அரிசி மானியுங்க பகுதி மானியம் கொடுத்த முன்ன குடக்காரம் என்று சொல்லி ஒப்பந்தம் போட்டு இருந்தான் சின்ன அண்ணன் சாமிகளு பாண்டதேவ சோழ ராசா எடுத்திலேயே சோழாவாழ ராசா எடுத்திலேயே நீங்க சொன்ன பிரகாரம் நம் பண்ணியும் குத்திகள் வந்துட்டேன். எங்களுக்கு ஒன்று சொன்ன பிரகாரம் எங்க உத்தாமா பத்தினிக்கே பச்சை அரிசி மானியம் பகுதி மானியம் கொடுத்துடுங்க என்று சொல்லி சின்ன சாமி கேட்கிறோம் போது ஆளு அந்த தேவ சோழ பாண்டியான பாண்டதேவ சோழ பாண்டியான சரி நீங்க ஆளு சொன்ன பிரகாரம் இந்த பண்ணியை குத்தி மாதிரி கொடுத்துட்டீங்க. எங்களோட அண்ணனோட உங்களோட தேறி வரைஞ்ச எது வரணும் போயிட்டு வருதோ அது வரலும் தான் அல்லவா உங்க உத்தாமா பத்தினிக்கு பச்சை அரிசி மானியம் பவுஜி மானியம் தாரம்னு சொன்னாங்க. சின்னண்ணே சாமியாளு ஏறி வரும் தேசிய கடிவாளத்தை தான் அல்லவா ஒரு சுண்டு சுண்டி விட்டு போனாவா அது கல்ல முதிக்குதாடா கருமாலைய தாண்டது இல்ல முதிக்குது பெருமா மலை தாண்டி முதிச்சோ முதி போல 32 குப்பை கரடி போல எல்லாம் ரகுமாஜி தானுகாலும் சுத்தி தொலாவிட்டு வருகுது. வந்து கலந்தான் அல்லவா சின்ன சாமி இடத்துல வந்து நின்னுட்டது. அந்த குதிரை அளந்தான் அல்லவா எது வரலும் போயிட்டு வந்து அது வரலும் தான் அல்லவா நம்ம சின்ன சாமியாளு அந்த குதிரை எந்த நல்லவன் எது வேறாலும் போயிட்டு வந்ததோ அது வேற தான் நல்லவன். 12 தேவ சோழ ராசாவன் சோழ ராசாவன் நம்ம உத்தம பத்தினிக்கு பச்சை அரிசி மானியம் பகுதி மானியம் கொடுத்தாவும் திக்காடு உறுதி செய்து ரிக்காடு கொடுத்துட்டான். Annamar படையோ படத்தாடு நம்ம உத்தம பத்தினிக்கு பச்சை அரிசி மானியம் பகுதி மானியம் வாங்கிக்கிட்டு தானே வந்து பொன்னி வாழ நாடுகாடு சோழா வாழ பொன்னி வாழ நாடுகாடு நெல்லியம்மன் சந்நிதியில இப்ப அரசாண்டு வராக.